டை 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 நொறுங்குடா நொறுங்குடா ஓசில ஓட்ட ஓசில.
சூப்பர்.
ஆடா டை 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 நொறுங்குடா நொறுங்குடா டே அப்பா.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வரலாம். சண்டை ஓடு ஓடு ஓடு.
டை நொறுங்குடா நொறுங்குடா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
ஸ்ட்ராங்கா இருக்கு, ஸ்ட்ரிக்டா இருக்கும். ஆத்தாடி ஆத்தி, ஐயோ அப்பா 3K ஓடுது.
அங்கம் புழுது பறக்க கொம்பெல்லாம் சந்தனம் பூசி சங்கு சங்கு என்று ஆடி வரும் காலை இதோ.
மாடு
சின்ன
கயிறு கொடுப்பாயே தம்பி, மாடு கட்டு தப்பு பண்ண. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
தங்க காசு கொடுங்கப்பா.
தம்பி மாடு ஏன் சொல்லிட்டு நானே தேடி தேடி சுத்திது தம்பி. மாடு வெற்றி பெற்றது. அருள் சாச்சி அடுத்த மாடு அவரு மாடு கையில் வருது மாடு அவரு.
ஒரு அண்டா
சந்திரசேகர் கூட்டுறவு சங்க தலைவர் மேலப்பழங்காடி மாட்டாரு.
அடுத்த மாட்டுக்கு
பேச்சுவார்த்தை நடத்துறாங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேருக்கும் முதல் வாழ்த்துக்கள்.
வர்ற மாட்டுக்கு குத்துவிளக்கு ஒரு
டை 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 நொறுங்குடா நொறுங்குடா ஓசில ஓட்ட ஓசில ஓட்ட நிக்க மேல ஆத்துக்கடா. டை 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 யாரா மேல ஏறி தொடலாம் யாரா ஒண்ணா நம்பர் போச்சு போச்சு சந்துக்கு இருந்தவனுக்கெல்லாம் ஓட்ட. டை அடி ஜஸ்ட் மிஸ். ஐயோ போட்டுச்சுன்னா அப்புறம் ஓ பாசிட்டிவ் அடிஞ்சிரு. தம்பி மேல ஏத்துல அடிக்க நல்ல வேலை எந்த தம்பி கொம்பு அருமை மாடு கட்டி விட்டது.
சூப்பர் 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 super super. தம்பி ரொம்ப பிடிக்காது, ரொம்ப பிடிக்காது. சூப்பர், அருமையான மாடு, சூப்பர்யா. அசரா சூப்பர் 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 சூப்பர், அருமையான மாடு. பிடிச்சப்பா ஒரு ஆள் புடி. சூப்பர் தம்பி. தம்பி மஞ்சள் ஏரியா தம்பி, கயரோட வந்தா கவுண்டிங் இல்ல, மஞ்சள் இருந்தாலும் கவுண்டிங் இல்ல. தம்பி கயரோட வந்தாலும் கவுண்டிங் இல்ல, மஞ்சள் இருந்தாலும் கவுண்டிங் இல்ல. சிறந்த மாடு இருக்கு, சிறந்த வீரர் இருக்கு. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பரிசு வாங்கிட்டு போங்க.
போட்டியாளர் ஏ.கே. கண்ணன் மாடு சூப்பர் மாடு. Super super super. அச்சரா அச்சரா சூப்பர். மாண்புமிகு அமைச்சர் விஜயபாஸ்கர் சிறப்பு ரொக்க பரிசு.
குமரன் பாலிடெக்னிக் நிறுவனத்தார் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. விழா கமிட்டி சார்பாக ஒரு அண்டா. ஆர் சரண் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் ஆர் ஆர் மாரிமுத்து வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. தொட்டுப்பார், யாரையா வாரணும் பார்த்துடுவோம். சிவப்பட்டி அண்ணன் ஏ கே கண்ணன் மாடு. தொட்டுப்பார். சூப்பர்யா, தரமான மாடு. தம்பி மஞ்சள் போடாத, மாட்டை பிடிக்க ஆள் இருக்க கூப்பிடுங்க. தரமான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெட்டிப்பட்டது. அண்ணாசு காவல்
ஆடா, டை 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 டை, நொறுக்குதா நொறுக்குதா. டே அப்பா, நல்லாம படம் எடுத்துருச்சு, நல்லாம படம் எடுத்துருச்சு. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்ட தாயினிப்பட்டி தலைவர் பிசிஎன் கண்ணமாடியா நோடிக்கை அடுக்குதியா, நோடிக்கை அடுக்குதா. இங்க போங்கடா லூசு போயிடலாம். ஒரு ஆள் பிடியா மாட்டுக்கு வீரர்கள் பிடியா, ஒரு ஆள் பிடி. வானம் இடி இடிக்க, பூமி நடு நடுங்க, காளைகள் துடி துடிக்க, கட்டிலம் காளையர்கள் கட்டி தழுவ. இதோ உங்கள் களம். தொட்டப்பார் தொட்டப்பார். ஆறுமர ஆறுமை ஆறுமை மாடு ஆறுமையா. தம்பி பிடிக்க ஆள் இருக்கா? ஆறுமடா தம்பி பிடிக்க ஆள் இருக்கா?
ஒரு குக்கர் கொடுத்திருப்பா தஞ்சாவூர் மாட்டுக்கு.
மாடு வெட்டி விடுறது. ஏண்டா டேய் டேய் மாடு வரலாம். சண்டை போட ஓடு ஓடு ஓடு. ஏய் இந்த ரெண்டு பட்டா கட்டி வச்சுக்கிட்டு நின்றா யாருக்குதான் பயம் வராது. ஏன் அப்பா போட்டா தைக்கவே முடியாது, அவ்வளவுதான். மாட்டை கயிறு ஓடுமா நண்பா, கயிறு ஓடுங்க தம்பி, கயிறு ஓடுங்க, கயிறு ஓடு தம்பி. 2000 ஓட்டாலும் அந்த சொல்ற கேளு.
சூப்பர் சூப்பர். டை டை டை, நொறுக்குதா நொறுக்குதா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசியில ஓட்ட ஓசியில ஓட்ட. நொறுக்குதா நொறுக்குதா. ஆச்சரா ஆச்சரா ஆச்சரா. டை டை டை. ஆர்வமாடா ஆர்வமாடா.
சூப்பர் மாடுங்க.
நான் செம மாசு செம மாசு.
ராஜா பார்வை, ராஜா பார்வை அடிக்குதியா.
மத்த போற கோடியா கொக்கா.
அருமையான மாடு.
ஐயோ மாட்டுக்கு மாட்டுக்கு சண்டை, ஒரே போகுது மண்டை. டேய்
அடடா, ஒரு மாடு வரத்துல கூட வளர்க்கறாங்க. என்ன பார்வையா, ராஜா பார்வை.
டேய் கோடி கோடி எச்சரிக்கை இருப்பா. டிக்கில அது ஓட்டை போட்டு போகுது, அது எத்தி போயிருக்கு.
ஆமா, அந்த தோரணைய பாருங்க, உடம்பே புல்லரிச்சு போச்சியா, உடம்பே புல்லரிச்சு போச்சியா. சூப்பர் மாடுங்க.
ஸ்ட்ராங்கா இருக்கும், ஸ்ட்ரிக்டா இருக்கும்.
யாத்து ஐயோ அப்பா திரிக்க ஓடுது. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாங்க விட்டுறாங்க. நல்ல வீரர், நல்ல காளை. அழகு அழகுடா, சூப்பர் மாடுங்க. ஆத்தாடியே காலை உரிமையில ஒதுக்கி பச்சை பேட்டு ஒதுக்கி தம்பி. டேய் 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 முக்காக்கில தொடை வச்சுட்டு என்ன தட்டு தட்டுறான் பாருங்க அந்த பையன். புடிச்சு பாரு. ஒரு கிரைண்டர்ப்பா, ஒரு கிரைண்டர். முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் ரொக்க பரிசு. வங்கத்தின்படி தொழிலதிபர் கணேஷ் கிருபை ரொக்க பரிசு. ஆனந்த் சக்கரை ஆலை கிட்டு வழங்கும் 1000. அட்லாடி ஸ்கூல் வழங்கும் 500. மஞ்சள் போட்ட பரிசு இல்ல, மஞ்சள் போட்ட பரிசு இல்ல, மஞ்சள் போட்ட பரிசு இல்ல.
மஞ்சள் இல்லாத, மஞ்சள் இல்லாத
ஓரம் அடிக்கணும்
மாட்டுக்காரா, மஞ்சள் இல்லாத.
தம்பி. அந்த பச்சை பேண்ட் அந்த தம்பி மட்டும் இங்கே கூட்டு வந்துடுறேன். ஊர் ரொம்ப ஒன்னா இருப்பான் போல இருக்கு. அவனை கூப்பிடுறாங்க இங்கே.
மாட்டை பாத்துங்கய்யா, மாட்டை பாத்துங்கய்யா, போங்கய்யா.
ரொக்க பரிசு மட்டுமே 5000 போட்டிருக்கு.
மாட்டை புடி, மாட்டை புடி, போதும் போதும்.
ஒரு கிரைண்டர்
கோவை டை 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 super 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 super. அடா நல்லா படம் மாதிரி யாரும் மாடு வெட்டி விடுது.
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. களமே அதிர்வு, அண்ணா வந்து களமே அதிர்வு. அருமையான மாடு, மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடுங்க.
ஓடிப்போ. Tie tie super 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 super. ஆறுமை. டேய் கைத்தை வெட்டி விடுமையா. ஆறுமடா. டேய் டிக்கே மேல ஏத்திக்க தம்பி, டிக்கே மேல ஏத்திக்க தம்பி, மேல ஏத்திக்க. டேய் அட ஏன்டா ஆத்தாடுது? நல்லாவும் படம் எடுத்து ஆடுது, நல்லாவும் படம் எடுத்து ஆடுது. ஓடுறா ஓடுறா ஓடுறா. டேய் போச்சா. வீரர்களை எச்சரிக்கை. டேய் தம்பி தம்பி, சரி கைத்தை இழுத்துட்டு போப்பா தம்பி. தம்பி டேய் டேய் என்ன ஆச்சு? ஓசியில ஓட்டையா? அவனை தூக்குறான், அவனை தூக்குறான். எந்திரிச்சு ஓடுறா முதல்ல. ஓட ஓட அப்புறம் டவுசர் கிழிச்சு. வீரர்களை எச்சரிக்கையா இருங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. மதுரை அண்ணா நகர்.
உறுப்பினர் அண்ணன் சி அருமையான மாடுங்க. களமே அதிர்வு, களமே அதிர்வு. அண்ணா தலைக்கட்டு களமே அதிர்வு. சூப்பர் சூப்பர். தூக்கி தொங்க போட்டு போயிடுச்சா மாடு.
டேபிள் புடிச்சு பாரு. அழகுடா, புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் மட்டும். காலை உரிமையில கொஞ்சம் போயிருங்க. நல்ல மாடு, புடிச்சு பாரு. மஞ்சள் போடாதீங்க. மாடு சூப்பர் மாடு. புடிச்சு பாரு.
மஞ்சளி போடாத, மஞ்சளி போடாத.
நடுப்படி நாட்டாம வெள்ளச்சம் சிறப்பு சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு.
மாட்டு ஓனர் பின்னாடி போ, மாட்டு ஓனர் பின்னாடி போ. மஞ்சளி போடாத. ஏ மஞ்சளி போடாதப்பா, கீழே போடு மஞ்சள்.
இப்ப காலை உரிமையாளர் கொஞ்சம் போயிருங்க பிரதர். புடிச்சு பாரு. தொழிலதிபர் சுப்பாய் உடையார் மாடு சார்பாக தென்னலூர் முத்து பிரதர்ஸ் மாடு. புடிங்க தம்பி, எல்லாரும் மேலே ஏறிட்டீங்க. புடிங்கப்பா. முடிஞ்சா புடிச்சு பாரு, முடிஞ்சா புடிச்சு பாரு, தொட்டு பாரு. முடிஞ்ச ஒருத்தர் புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் மட்டும். காலை உரிமையாளர் கொஞ்சம் போயிருங்க. நல்ல மாடு, புடிச்சு பாரு. மஞ்சள் போடாதீங்க. மாடு சூப்பர் மாடு. புடிச்சு பாரு.
மஞ்சளி போடாத, மஞ்சளி போடாத.
நடுப்படி நாட்டாம வெள்ளச்சம் சிறப்பு சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு.
மாட்டு ஓனர் பின்னாடி போ, மாட்டு ஓனர் பின்னாடி போ. மஞ்சளி போடாத.
Tie tie tie. Super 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 super. அருமை மாடு. பொடி. வாடா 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 வாடா. அருமை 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 அருமை. வேடிக்கை இருக்குதா? சூப்பர் மாடா. வீரர்களை எச்சரிக்கை. ஆரம்ப மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. தொட்டப்பா தொட்டப்பா. அங்கம் புழுது பறக்க கொம்பெல்லாம் சந்தனம் பூசி சங்கு சங்கு என்று ஆடி வரும் காலை இதோ. மதுரை முனிச்சாலை பிஆர் ஜல்லிக்கட்டு பேரவை நாட்டிலும் பாதுகாப்போம் இன்ஜினியர் அன்பு ஆனந்து. ஆறு மாடா. மாட்டின் பேர் குரு. தொட்டப்பா. ஒரே ஆள் பிடி. தம்பி, இந்த மாட்டிற்கு மாண்புமிகு ஐயா காவல்துறை உயர் அதிகாரி எஸ்பி ஐயா வழங்கும் சிறப்பு பரிசா, சிறப்பு பரிசு ஒரு தங்க காசு இந்த மாட்டுக்கு மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. காவல்துறை உயர் அதிகாரி எஸ்பி ஐயா வழங்கும் ஒரு சிறப்பு பரிசா. தம்பி, பிடிக்க ஆள் இருக்கா? ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. மாட்டுக்காரரே சொல்றாரு, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. தம்பி, ஒரு ஆள் பிடிங்க. ஆள் இருக்கா? ஏய், பிடிக்கலன்னா போங்க மாட்டுக்கிட்டா.
எங்க ஆளுங்களா தொலைஞ்சு கிடக்காங்க. போங்க போங்க, கேட்ட போங்க.
மாடு வெட்டி விட்டுருப்பா.
ஒரு பீரு, ஒரு பீரு பிடிச்சுப்பா. பாண்டியன் செல்வராஜ் ஒரு வெள்ளி நாணயம் கெட்டுப்பா. சூப்பர் மாடுங்க, தரமான மாடு. ஒரு பீரு, ஒரு பீரு. பாண்டியன் செல்வராஜ் ஒரு வெள்ளி நாணயம் தொட்டுப்பா. ஒரு பீரு. அருமையான மாடுங்க. பாறைக்கல் கூட்டுறவு செயலாளர் அண்ணன் செல்வம் செல்வம் மாடு. அம்மங்குறிச்சி வெங்கடேசன் மாடு. சூப்பர் மாடுங்க, தரமான மாடு. ஒரு பீரு. கல்லாங்குத்து பாண்டியன் செல்வராஜ் வந்து ஒரு வெள்ளி நாணயம். சூப்பர் மாடு, குடிக்க ஆள் இருக்காது தம்பி. சூப்பர் மாடு, தரமான மாடு. அச்சா, சூப்பர் சூப்பர். அண்ணன் செல்வராஜ் வழங்கும் 500 சிறப்பு ரொக்க பரிசு. அண்ணன் செல்வன் வழங்கும் 500 சிறப்பு ரொக்க பரிசு. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.